அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், JKS computer centre நிறுவனர். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பட்டா சிட்டா பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பட்டா சிட்டானா இந்த நில அளவை, வீடு, நிலம், மனை, பிளாட்டு இதெல்லாம் இருக்குல்ல, அது கவர்மெண்ட் ரெக்கார்டில் எப்படி ரெக்கார்டில் சேவ் பண்ணுறாங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன, அதை பற்றி கிளியராக இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம எந்தெந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோன்ற டாப்பிக்கை மட்டும் இன்றைக்கி நான் கிளியராக ஃபஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பட்டா சிட்டானா என்னென்னு பார்க்க போகிறோம். பட்டா நம்பர், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர்னால் என்னென்னு ரெண்டாவது டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். மூணாவது வந்து பட்டா எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபர்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, எதுக்காக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில் நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து ஆட்டோமேட்டிக் பட்டா ட்ரான்ஸ்ஃபர், அதாவது ஆட்டோமேட்டிக்காக இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லுவாங்க. அது எப்படி நடக்குது, அதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்புறம் ஃபுல்ஃபில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர், அப்புறம் வந்து சப்டிவிஷன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர், அது எப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து இப்போ லேண்ட் டாக்குமெண்ட் இருக்குல்ல, பத்திரம், அதுலேருந்து உங்களோட சர்வே நம்பர் எவ்வளோ இடம் அதில் இருக்குது, அதோட 4 சக்குபந்திகள்னு சொல்லுவாங்கள்ல, 4 எல்லைகள், 4 பக்கம் யார் யார் இடம் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து லேண்ட் மெஷர்மெண்ட் எஃப்லைன்னு சொல்லுவாங்க. உங்கள் 4 பக்கம் இடத்த, உங்கள் இடம் இருக்குன்னா அதோட 4 பக்கத்தையும் அளந்து இதான் உங்கள் இடம் அப்படின்னு அளந்து கவர்மெண்ட்டு சர்வேயரே வந்து அளந்து கொடுப்பாங்க. அது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து எஃப்எம்பி, அதாவது அந்த வரைபடம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்ற டீட்டெயில் பற்றி, அப்புறம் இசி வில்லங்கம் எக்கனாமிக் சர்டிஃபிகேட் பற்றியும் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு. கொஞ்சம் எலாபரேட்டாக இந்த வீடியோ இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயம் உங்கள் இடத்து டாக்குமெண்ட்டு இல்லை உங்கள் வீடு, நீங்கள் பிளாட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு என்னென்ன கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன, இப்போ ஒரு இடம் வாங்க போகிறீங்கன்னா அதில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பாங்கள்ல, அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். ஃபுல்லாக நாங்கள் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். ஆன்லைன்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம், இசேவை மையத்துலேயும் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அதோட ப்ராசஸ் என்னென்னு சூப்பராக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பட்டா சிட்டா அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயிலாம் ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டானா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். எங்கே போனாலும் லோன் வாங்க போகிறீங்கன்னா பட்டா இருக்கான்னு கேட்பாங்க. இல்லை உங்கள் பேரில் உங்கள் இடம் தானே பட்டா தானான்னு கேட்பாங்க. பட்டா இடமா புறம்போக்கு இடமான்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பட்டா சிட்டான்றது ரெண்டும் இப்போதைக்கு ஒன்று தான். 2015க்கு முன்னாடி வரைக்கும் பட்டா தனியாகவும் சிட்டா தனியாகவும் வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? பட்டாவில் என்ன இருக்குன்னா, பட்டாவில் வந்து என்ன இருக்குன்னா, பட்டாவில் வந்து அவங்களோட யார் அதுக்கு ஓனர் டீட்டெயில் மட்டும் இருக்கும். சிட்டால அந்த நிலத்தோட டீட்டெயில் இருக்கும். ஆனால் வந்து 2015க்கு அப்புறம் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா பட்டாவையும் சிட்டாவையும் மெர்ஜ் பண்ணி ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. அதால் உங்களுக்கு என்ன இப்போ என்ன பெனிஃபிட்னா, லேண்ட் டீட்டெயிலும் அதிலே இருக்கும், ஓனர் டீட்டெயிலும் அதிலே வந்துடும். அதுதான் வந்து இப்போ பட்டா சிட்டா ஆன்லைனில் எடுத்துக்கிறது. ஓகேங்களா? இப்போ பட்டா எந்த எந்த இடத்துக்குலாம் இருக்கும்? இப்போ அது கவர்மெண்ட் லேண்டாக இருந்தால் பட்டா இருக்காது. உங்களுக்குன்னு சொந்தமாக இருக்கிற இடம், நஞ்சையோ புஞ்சையோ இல்லை வந்து நத்தமோ இந்த மாதிரி வகைப்பாட்டில் இருக்கிற இடத்துக்கு உங்களுக்கு சொந்தமாக உங்களுக்கான பட்டா இருக்கும். இல்லை வந்து நீங்கள் 2-3 பேரோட ஓனர் இருக்கீங்க, அது வந்து ஒரு 2-3 பேருக்கு சொந்தமான இடம் அப்படின்னா அந்த 3-4 பேருக்கு கூட்டு பட்டான்னு சொல்லுவாங்க. அது அந்த கூட்டு பட்டாவில் இருக்கும். இல்லைன்னா வந்து சிங்கிளாக நீங்கள் தான் ஓனர், நீங்கள் மட்டும் தான் ஓனர் அப்படின்னா உங்கள் பேரில் தனி பட்டாவாக இருக்கும். ஓகேங்களா? இது எதுக்கானதுன்னா, பட்டான்றது ரெவென்யூ ரெக்கார்டு. இப்போ உலகம் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா இடமும் வந்து ரெவென்யூ கண்ட்ரோலில் தான் இருக்கும். நம்ம இடத்த போய் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். அது வந்து நம்ம இடத்துலேருந்து உரிமையை மாற்றிக்கிறதுக்காக ரிஜிஸ்டர் பண்ணுவோம். ஆனால் வந்து மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடமும் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது தாசில்தார் ஆஃபீஸ் சொல்கிறோம்ல, அதோட கண்ட்ரோல் பண்ணுது. அதால் வந்து அவங்க ரெக்கார்ட் படி இந்த இடம் யார் பேரில் இருக்குது, இது என்ன வகையான இடம், இதில் எவ்வளோ அளவு இருக்குது, இது எத்தனை சப்டிவிஷன் பிரிஞ்சிருக்கு அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த பட்டாவில் தான் இருக்கும். அந்த பட்டா உங்கள் பேரில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் இடத்த வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிட்டாலும் கட்டாயம் உங்கள் பேரில் தனியாக பட்டா வாங்கிக்கணும். ஓகேங்களா? அந்த பட்டாவில் என்னென்ன டீட்டெயில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பட்டா உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீன் வரும் பாருங்கள். அந்த ஸ்க்ரீனில் வருது இல்லை, அதுதான் வந்து உங்களுக்கு பட்டா டாக்குமெண்ட். ஓகேங்களா? அந்த ஸ்க்ரீனில் வருது பாருங்கள், தமிழ்நாடு லோகோ போட்டு ஃபுல்லாக வருது பாருங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு பட்டா அதுதான் வந்து பட்டா. ஓகேங்களா? அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த இடம் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்டை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை விட்டு போனீங்கன்னா அடுத்தது வந்து அது எந்த தாலுக்கா, வட்டம்னு போட்டிருப்பாருங்க, அது எந்த தாலுக்கா சேர்ந்தது. அதுக்கப்புறம் அது எந்த வருவாய் கிராமம், அது இப்போ ஒரு கிராமத்தில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே அது கிராமத்தை சார்ந்ததாக தான் இருக்கும். ஒரு கிராமம் இல்லை டவுனாக இருக்கும், அது எந்த கிராமம் சார்ந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அதோட பேர் இது வரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டா எண், அந்த பட்டா எத்தனாவது நம்பரான பட்டாவாக அந்த கிராமத்தில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்றது அந்த பட்டா எண் போட்டிருப்பாங்க. அதுவும் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. அந்த இப்போ நான் காட்டுறதுக்கு 651ன்றது அதோட பட்டா நம்பர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உரிமையாளர் பெயர் வருது பாருங்க. உரிமையாளர் பெயரில் வந்து யார் ஓனர்ன்றது இந்தாண்ட வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா பேர் வந்து அடுத்த பக்கம் சைடில் வருது பாருங்க, இந்த சைடில் அது வந்து அவங்க அப்பா பேர். ஓகேங்களா? அதுதான் வந்து அந்த ஓனரோட டீட்டெயில்ஸ் வந்துடுது. பட்டா நம்பர் மேலே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா புல எண் வருது பாருங்க. அதுதான் வந்து அந்த இடத்தோட சர்வே நம்பர். இப்போ நீங்கள் அந்த பட்டா எடுத்துட்டீங்க, பட்டாவுக்கான சர்வே நம்பர். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பட்டாவில் வந்து எத்தனை சர்வே நம்பர் வேணாலும் ஆட் ஆயிருக்கும். ஓகேங்களா? இதில் ஒன்று தான் இருக்குது நான் பார்க்குறதுல. அப்புறம் உட்பிரிவுன்றது அந்த பட்டா வந்து சப்டிவிஷனாகி பிரிஞ்சு இருக்கிறது, எத்தனை சப்டிவிஷனாக பிரிஞ்சிருக்கோ அதோட டீட்டெயில்ஸ் தனியாக வந்துடும். அப்புறம் வந்து அந்த இடத்தோட மொத்த அளவு ஹெக்டேர்ஸில் இருக்கும். 1.44ன்னு இருக்கு பாருங்க. அது வந்து இந்த இடத்தோட ஹெக்டேர்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்க அளவு.
நெக்ஸ்ட் வந்து இந்த கீழே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது பார்கோடு ஒன்று, QR கோடு இருக்குது பாருங்கள். அது இதோட பியூரிட்டியை செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. அப்புறம் 2000 இந்த பட்டா எப்போ வாங்கினாங்கன்னு அந்த டீட்டெயில் வருது பாருங்க. 2021வது வருஷம் வாங்கினது, அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வருது. கீழே டேட் இருக்குது பாருங்கள், எந்த டேட்டில் இவங்க இந்த கன்சர்ன் பேருக்கு பட்டா மாறுச்சு அப்படின்ற டீட்டெயில் இங்கே வருது பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா இந்த டீட்டெயில் எப்போ டவுன்லோட் பண்ணது அப்படின்றது கீழே வருது பாருங்கள். இதெல்லாம் தான் பட்டாவில் இருக்கிற விஷயங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது patta number, survey number, subdivision number. இதை பற்றி இதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது கூடவே நத்தம் பட்டா, ரெகுலர் பட்டா, சாரி ரூரல் பட்டா அப்படின்னா என்னென்னு அதையும் சேர்த்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பட்டா நம்பர்ன்றது அது வந்து பர்டிகுலராக ஒரு பர்சனுக்கு ஒரு நம்பர், அந்த ரெவென்யூ வில்லேஜ் நம்ம பார்த்தோம்ல முன்னாடி பட்டா, அதில் இருக்க ரெவென்யூ வில்லேஜில் அந்த கன்சர்ன் பர்சனுக்காக ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அதுக்கான அவருக்கான நம்பர் தான் அந்த பட்டா நம்பர்னு சொல்லுவாங்க. அதில் எத்தனை சர்வே நம்பர் வேணாலும் இருக்கும். இப்போ ஒரு பர்சன் பேர்லேயே ஒரு 10-15 சர்வே நம்பர் இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே ஒரே பட்டாலே கொண்டு வந்துருவாங்க. அந்த கன்சர்ன் வில்லேஜில் இருக்க எல்லா அந்த பார்ட்டி பேரில் இருக்க எல்லா நம்பரையும் அந்த பட்டா நம்பர்லேயே கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து பட்டா நம்பர்னு சொல்கிறது. ஓகேங்களா? அது பர்சனுக்காக ஒதுக்குறது. ஓகேங்களா? சர்வே நம்பர்ன்றது அந்த இடத்தோட மென்ஷன் பண்ணுறது. இப்போ ஒரு சர்வே நம்பர்னா அது யார் பேர் வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து அது ஒரு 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 பர்டிகுலர் இடத்த மட்டும் தான் குறிக்கும், ஒரு மொத்த பிளாக்காக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து சர்வே நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த சர்வே நம்பர் எத்தனை பேருக்கு வேணாலும் பிரிஞ்சு பிரிஞ்சு பாதி பாதியாக ஒருத்தவங்க பேர்லையும் ஒரு ஒரு பட்டா நம்பர்லையும் ஒரு ஒரு சர்வே நம்பர் இருக்கலாம். ஓகேங்களா? அது லேண்டை மெஷர் பண்ணுறது தான் சர்வே நம்பர். ஒரு லேண்ட் வந்து எங்கே இருக்கோ அந்த பர்டிகுலர் பார்ட்டை மெயின்டைன் பண்ணுறது சர்வே நம்பர். ஓகேங்களா? சப்டிவிஷன்னா இப்போ பிளாட் போடுவாங்க, இல்லை ஒரு இடத்த பாதியாக பிரித்து விற்பாங்க அப்படின்னு வச்சுங்களேன். அந்த இடத்த பாதியாக பிரிக்கும் போது இப்போ ஒரு முழு முழு இடம் இருக்குது வச்சுங்களேன், அதுதான் 5ஆம் நம்பர் சர்வே நம்பர். அந்த சர்வே நம்பரில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டாக பிரிக்கும் போது அந்த 5/1ன்னு போட்டு ஒருத்தருக்கும் 5/2ன்னு போது ரெண்டாக பிரிச்சிருவாங்க. இது ஒரு பட்டா நம்பர்லையும் அது ஒரு பட்டா நம்பர்லையும் அவருக்கும் இவருக்கும் தனித்தனியாக பாதி பிரித்து வைக்கிறாங்களே, அது மாதிரி பிரிக்க பிரிக்க தான் நிறைய சர்வே நம்பர் பிரிஞ்சு வர்றது. ஓகேங்களா? இதுதான் வந்து பட்டா நம்பர். நான் பட்டா நம்பர் நான் சொன்னும் போதே ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் பட்டா நம்பர். இந்த பட்டாவில் லேண்ட் டீட்டெயிலில் பர்டிகுலர் நம்பர் பர்சனுக்காக கொடுக்குறது அந்த பட்டா நம்பர். அப்புறம் ஒரு லேண்டை மென்ஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது சர்வே நம்பர். ஓகேங்களா? அந்த சர்வே நம்பரில் சப்டிவிஷனை பாதி பாதியாக பிரித்து பார்ட்டிஷன் பண்ணும்போது ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சப்டிவிஷன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த ஒரு இடத்தையும் ரெண்டாக பிரிக்கும் போது இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொன்ன மாதிரி 5/1ன்னு பிரிக்கும் போது 5/1 ஒருத்தருக்கும், 5/2 இன்னொன்று ரெண்டாக பிரிக்கும் போது 5/2 இன்னொருத்தருக்கும் கொடுக்கறது தான் வந்து சப்டிவிஷன் நம்பர். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்னொன்று நம்ம இன்னொரு டாபிக் நம்ம சொன்ன மாதிரி ரூரல் நத்த நம்ம இப்போ நம்ம நெக்ஸ்ட் நம்ம பட்டா டவுன்லோட் பண்ணுவோம். அதில் வந்து கிளியராக நம்ம அப்பயும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ரூரல்னா வந்து இடம் நிலம், இது விளையிற நிலமாக இருக்கும், விவசாய நிலமாக இருக்கும். இல்லைனா வந்து மற்ற விவசாய இடம் இல்லாமல் சும்மா தரிசு நிலம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நஞ்சை புஞ்சை சார்ந்தது எல்லாமே ரூரலில் வந்துடும். ஓகேங்களா? அது வந்து விவசாய இடமா இருக்கலாம். மற்றபடி இப்போ பிளாட்டு போகிறது கூட அது முக்கால்வாசி வந்து இந்த ரூரலில் தான் இருக்குது. அது இன்னும் நீங்கள் வீடு கட்டியிருந்தாலும் அது மனை நத்தமாக மாறல. அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரெகுலர் ரூரல்னு சொல்லுவாங்க. ரூரல் பட்டா நஞ்சை புஞ்சை எல்லாமே அதில் வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் நத்தம்ன்றது வீடு, பியூராக அந்த இடத்துல ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வீடு இல்லை வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்குற இடம், அது எல்லாமே நத்தமாக தான் உங்களுக்கு இதுவாகும். அது நத்தம்ன்றது வீடு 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 இருக்கிற இடத்த மட்டும் தான் நத்தம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த பட்டாவில் ரெண்டாக இருக்கும் பார்ட்டில். பட்டா வந்து ரூரலாக இல்லை வந்து நத்தமான்றது அதில் நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த பட்டாவில் இருக்க ரெண்டு டிவிஷன், ஒன்று ரூரல், இன்னொன்று வந்து நத்தம். ஓகே, நத்தம்னா வீடு, ரூரல்னா வந்து நஞ்சை புஞ்சை இடத்துல சேர்ந்து வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ அந்த பட்டா டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இப்போ பட்டா டவுன்லோட் பண்ண போகிறீங்க, அவங்க இடத்தோட பட்டா டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா eservice.tn.gov.in வெப்சைட்டில் போயிடணும். அதில் போயிட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு வெப்சைட்டில் உள்ளே போயிட்டிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் இப்போ ஸ்க்ரீனில் வந்து அந்த மாதிரி பேஜ் வரும். அதில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா பட்டா சிட்டா புலப்பட விவரங்கள் பார்வையிட ஊரகம் நத்தம், நான் சொன்னல ஊரகம் நத்தம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து இதிலே எடுத்துக்கலாம். அது உள்ளே கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் பட்டா டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை கரெக்டாக கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து எந்த தாலுக்கா, நீங்கள் தாலுக்கா வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் எந்த கிராமத்தில் சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் 3 ஆப்ஷன் காட்டும். ஒன்று வந்து பட்டா நம்பரை வச்சு சர்ச் பார்க்கலாம், இல்லை சர்வே நம்பரை வச்சு பார்க்கலாம், இல்லை பெயரை வச்சு சர்ச் பண்ணலாம். ஓகேங்களா? 3 காட்டுது பாருங்கள். அதில் இப்போ நம்ம பட்டா நம்பரை வச்சு பார்க்க போகிறோம். பட்டா நம்பர் இல்லைனா சர்வே நம்பரை வச்சு கூட பார்க்கலாம். ஓகேங்களா? சர்வே நம்பர் வச்சு போட்டிங்கன்னா இல்லை survey number, sorry survey number வச்சு போட்டுட்டு அடுத்து வந்து இது ஊரகமாக நத்தம், நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல. ஊரகம்னா இடம், நத்தம் நஞ்ச புஞ்சையில் வரும், நத்தம்ன்றது வீடு. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த இது இந்த நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிற பட்டா எந்த டைப்பான பட்டான்றதை செலக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் சர்வே நம்பர் போட்டிங்கன்னா காட்டும். பட்டா நம்பர் போட்டாலும் அப்போ தான் வரும். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு இது போல் இங்கே சர்வே நம்பர் போட்டிங்கன்னா உட்பிரிவு எண்ணு தன்னாலே காட்டும். ஓகேங்களா? இப்போ காட்டிச்சு பாருங்கள். அந்த மாதிரி உட்பிரிவு நம்பர் உள்ளே தன்னாலே காட்டும். வந்தோடனே உங்கள் ஃபோன் நம்பர் போட்டுட்டு கீழே வந்து ஓடிபி போட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அது புல நம்பர் புல எண் போட்டு டவுன்லோட் பண்ணுறதுனால சேம் மெத்தட் தான். அது நஞ்சைக்காக இருந்தாலும் சரி, ஊரகம் ரூரலுக்காக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து மாவட்டம் செலக்ட் பண்ணிங்க, அடுத்தது தாலுக்கா செலக்ட் பண்ணிட்டு கிராமம் செலக்ட் பண்ணிவிட்டு பட்டா எண்ணையோ இல்லை சர்வே நம்பரையோ இல்லை பெயர் வாரியாக கூட உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சர்ச் பண்ணிக்கலாம். அதில் எந்த மெத்தட் உங்களுக்கு தேவையோ அதில் சர்ச் பண்ணிக்கிட்டு ஃபோன் நம்பர் போட்டு ஓடிபி போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான பட்டா நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த பட்டா வந்து உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் வந்து பட்டா ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுக்கான மெத்தட். வந்து PATTA Transfer.
பட்டா டிரான்ஸ்ஃபர்ன்றது ஒரு பிக் ப்ரொசீஜர் மக்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நிறைய பேர் வந்து இடத்த வாங்கிடுவாங்க, ஓகேங்களா? இடத்த வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பட்டா மட்டும் ட்ரான்ஸ்ஃபரே பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? இப்போ அவங்க சப்போஸ் அவங்க லோன் வாங்க போகிறாங்க, இல்லை வந்து ஏதாவது எம்ஓடி கொடுக்க போகிறாங்க, இல்லை வந்து கொஞ்சம் தூரம் தெரிஞ்சவங்க அப்படின்னா, அது நான் அப்படின்னு சொல்கிறது முன்னாடி காலத்தில் பண்ணும்போது வந்து அவங்க பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இல்லைனா வந்து ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணிட்டாலே முடிஞ்சிருச்சு போல் அப்படின்னு நினச்சி அதை விட்டுருவாங்க. அதான் வந்து இடம் வந்து ரெவன்யூ ரெக்கார்ட் படி பட்டா படி பார்த்தீங்கன்னா பழைய ஓனர் நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க, அவர் காசு வாங்கிட்டு போயிருப்பார், அவரால் முடிஞ்சிச்சு. இருந்தாலும் அவர் பேர்லேயே உங்கள் இடம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? அது நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாமலே இருக்கிறதால அந்த பட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவே மாட்டாங்க, ஓகேங்களா? அது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ஏன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் தான் நான் இப்போ சொல்ல போகிறோம், ஓகேங்களா? பட்டா ட்ரான்ஸ்ஃபர்ன்றது நம்ம ஆல்ரெடி பட்டானா என்னன்னு பார்த்துட்டோம். ரெவன்யூ ரெக்கார்ட், ரிஜிஸ்ட்ரேஷன் தனி, இது தனி, ஓகேங்களா? அதை இப்போ ஆட்டோமேட் ஆக்கிட்டாங்க, அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட்டு சொல்லலாம். பட் ஓல்டு ப்ரொசீஜர், இப்போ ஓல்டு பழைய இடம் நீங்கள் வச்சுருக்கீங்க, அது வந்து உங்கள் பேரில் தான் பட்டா இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை உங்கள் பேரில் பட்டா இல்லை, யார் பேர்லேயும் இருக்குது, அதை எப்படி மாற்றணும் அப்படின்னா நம்ம இப்போ சொல்ல போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்துக்கு ஏன்லாம் பட்டா மாற்ற போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒன்று வந்து சேல் டீல் மூலயமா மாற்றுவாங்க. சேல் டீல்னா நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட இடத்த விற்றுருப்பீங்க, இல்லை அவர்கிட்டேருந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இப்போ விற்றவர்கிட்டேருந்து வாங்கின ஒரு பேருக்கு இடம் மாறணும்ல, அது காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க. அப்போ சேல் டீல் பத்திரம் இருக்கும். அந்த பத்திரத்தை வச்சு நீங்கள் ஆன்லைனில் இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் கூட நீங்கள் டேரெக்டாக கூட அப்ளை பண்ணி இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது இல்லாமல் லீகல் ஹியரன்ஸ்னு சொல்லுவாங்க. எப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்கள் அப்பா பேர்லேயோ உங்கள் தாத்தா பேர்லேயோ இடம் இருக்கும், ஓகேங்களா? இப்போ தாத்தா இறந்துருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த வாரிசு சர்டிஃபிகேட், உங்கள் தாத்தா பேரில் இருக்க இடத்தோட பத்திரம், உங்கள் தாத்தாவுக்கு நீங்கள் தான் வாரிசு அப்படின்ற வாரிசு சர்டிஃபிகேட் மூலியமாகவும் இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்ட்டிஷன் டீல், அதாவது பாகப்பிரிவினைன்னு சொல்லுவாங்களே. இப்போ ஒரு அப்பா பேரில் இருக்க இடம் 4 பசங்க இருப்பாங்க, 4 பசங்களுக்கும் பாதி பாதியாக பிரித்து பார்ட்டிஷன் டீல், அதாவது பாகப்பிரிவினை பத்திரம்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அந்த பத்திரத்தை வச்சு உங்களுக்கு எவ்வளோ பாகம் வருதோ அதை தனியாக பிரித்து உங்கள் பேரில் பட்டா மாற்றிக்கலாம். இல்லைன்னா செட்டில்மெண்ட் டீல், உங்கள் பேர்லேருந்து இன்னொருத்தவங்களுக்கு உறவினருக்கு அது கிஃப்ட் மாரி கொடுப்பாங்களா, செட்டில்மெண்ட்டு கிஃப்ட்டு எல்லாம் ஒன்று தான், ஓகேங்களா? எல்லாம் ஒரே மாதிரி இதுதான். அந்த மூலியமாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது இல்லை, அவங்க பேர்லேருந்து உங்கள் பேருக்கு இடம் மாறுதுன்னும் போது அந்த இடத்தையும் நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் கோர்ட் ஆர்டர், சில இடத்துல கோர்ட்டு கேஸ் நடந்துருக்கு, இந்த இடம் பிரச்சனை இடம்ப்பா, அந்த இடத்துல வாங்கக்கூடாது, அது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், அந்த இடம் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி கோர்ட்டில் வந்து ஒருத்தவங்க பக்கம் தீர்ப்பாகி இவங்களுக்கு இந்த இடம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் ஆனதுக்கப்புறம் அந்த கோர்ட் ஆர்டரை வச்சும் நீங்கள் பட்டா மாற்றிக்கலாம், ஓகேங்களா? இந்த டாக்குமெண்ட்ஸ் இந்த காரணத்துக்காக ஒரு இடத்துலேருந்து நீங்கள் இன்னொரு இடத்துக்கு பட்டாவை ஒரு பேர்லேருந்து இன்னொரு பேருக்கு நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபரில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று ஃபுல்ஃபில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னு வச்சிங்களேன், முழு புலம். இப்போ நீங்கள் ஒரு இடம் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு இடம் ஃபுல்லாக வச்சுருக்கேன், ஓகேங்களா. இப்போ என்கிட்ட ஒரு 10 சென்ட் இடம் இருக்குது. அந்த 10 சென்ட்டை ஃபுல்லாக நான் வந்து ஒரு பார்ட்டிகிட்ட விற்றுட்டேன், இல்லை நான் தான செட்டில்மெண்ட் கொடுத்துட்டேன், இல்லை ஏதோ சம்திங் ஃபுல்லாத்தையும் கொடுத்துட்டேன் ஒரே பேருக்கு. அவர் இது பட்டா எந்த இடத்த அவர் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் ஃபுல் ஃபீல்டு பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க. இது எப்படி ப்ரொசீஜர் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு இது ஆட்டோமேட்டட், ஓகேங்களா. ஆட்டோமேட்டட் பற்றி லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போதைக்கு இது ஆட்டோமேட்டட். பழைய பத்திரம் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த மாதிரி வாங்கி நீங்கள் இன்னும் மாற்றாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் அது ஃபுல்ஃபில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். அது யார்கிட்ட போகும்னா அப்ரூவுக்கு ஃபஸ்ட்டு வந்து வில்லேஜ் ஆஃபீஸருக்கு போகும், ஓகேங்களா. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் விஏஓக்கு போகும். அவர் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தாசில்தார் ஆஃபீஸில் போயிட்டு அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா உங்கள் பேரில் புது பட்டா ட்ரான்ஸ்ஃபர். இது வந்து ஃபுல்ஃபில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். அதாவது ஒரு 10 சென்ட் நீங்கள் ஃபுல் பாக்ஸ் வச்சுருக்கீங்க, அந்த ஃபுல் பாக்ஸையும் அப்படியே வைக்கிறீங்க, ஃபுல்லாக அப்படியே கேக் ஃபுல்லாக வைக்கிறீங்கன்னா அது அந்த ப்ரொசீஜர், ஓகேங்களா. இது சப்டிவிஷன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா. சப்டிவிஷன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரியே 10 சென்ட் இடம் நான் வச்சுருக்கேன். அந்த 10 சென்ட் இடத்த 5 வித்துடுறேன், மீதி 5 மட்டும் நான் வச்சுக்கிறேன், ஓகேங்களா. அந்த 5 மட்டும் வேற ஒரு பார்ட்டிக்கு வித்துடுறேன். அவர் வந்து இப்போ வந்து அந்த இடத்துக்கு பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா டைரெக்டாக பண்ண முடியாது. என்ன பண்ணணும், இப்போ நீங்களே ஒரு இடத்த பாதி, இப்போ ஒரு பிஸ்கெட்டை வச்சுருக்கீங்க, பாதியாக போட்டு தரீங்க, பாதியாக போட்டு இன்னொருத்தர் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, எந்த அளவுக்கு போடுறீங்க அப்படின்னு பார்த்து இப்போ பிரித்து கொடுக்குறீங்களே, அது இடத்துக்கும் அதே மெத்தட் தான், ஓகேங்களா. இப்போ இடத்த பாதியாக விற்கிறீங்கன்னும் போது நம்ம இஷ்டத்துக்கு அளந்து அவங்களுக்கு விற்றுட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணிட்டா சரியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதை ரிஜிஸ்டர் இது சப்டிவிஷன் பண்ணணும். சப்டிவிஷன் சர்வேயர் தான் வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா. நீங்கள் எந்த இடத்தோ எந்த சக்குபந்தியில் எந்த பக்கம் கிழக்கா மேற்கா அந்த எந்த மேல் பாதி கீழ் பாதி எந்த சைடில் விற்றீங்களோ அதை வந்து கரெக்டாக பிரித்து அவங்களுக்கு கொடுத்து அதை சர்வே நம்பரையும் நம்ம ஆல்ரெடி சர்வே நம்பர் சொன்னோம்ல, இப்போ சர்வே நம்பர் 10/5ன்னு உங்களுக்கு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை ரெண்டாக பிரிச்சிடுறீங்க. 10/5ல் 5ல் 10 சென்ட் இருக்குது, அதை ரெண்டாக பிரித்து வைக்கிற போது 10/5A 10/5Bன்னு பிரித்து ஆளுக்கு ஒரு 5 சென்ட் அதில் பிரிஞ்சு வந்துடும், ஓகேங்களா. இதுதான் வந்து சப்டிவிஷன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். இது வந்து சர்வேயருக்கு அப்ளை பண்ணணும். சர்வேயர் கிட்ட தான் இதை அப்ளை பண்ணிங்கன்னா சர்வேயர் கிட்ட தான் போகும், ஓகேங்களா. அவர் வந்து நிலத்தை அளந்து யார் யாருக்கு எவ்வளோ பாதி எந்த பக்கம் யாருக்கு வரணுன்ட்டு இந்த பிரித்து அதுக்கப்புறமா தான் அதை அவர் அந்த மேப்பு எஃப்எம்பியில் ஏற்றி அதுக்கப்புறம் இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரும், ஓகேங்களா. இது சப்டிவிஷன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண லாஸ்ட்டாக வந்து நம்ம பார்க்க போகிறது, இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, ஓகேங்களா. அது எப்படி நடக்குது என்னன்றதை இப்போ பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஆட்டோமேட்டிக் பட்டா ட்ரான்ஸ்ஃபருன்றது சேம் மெத்தட் தான், ஓகேங்களா. இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, ஒரு இடத்த வந்து பணம் கொடுத்து இன்னொரு டைம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் பேரில் பட்டா மாறுறதுக்கான கவர்மெண்ட் ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி மாறுது அப்படின்னு பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களா அப்போவே வந்து அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிடுவாங்க.
இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு இவர் பட்டா மாற்ற போகிறாரு, இவர்கிட்டேருந்து இவர் வாங்கிட்டாரு அப்படின்றது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தெரியும்ல. அது மாதிரி அவங்க ரிஜிஸ்டர் அப்ளை பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக விஓ தாசில்தார் ஆஃபீஸில் அப்ரூவ் பண்ணோடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதுதான் வந்து நான் சொன்ன மெத்தடு முன்னாடி சொன்னல, அது எல்லாமே பழைய லேண்ட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடு யூஸ் பண்ணி நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க. ஆனால் இப்போ நீங்கள் புதுசாக வாங்க போகிற இடம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணும் போதே அவங்க ஆன்லைனில் சர்வேர் பணம் கட்ட சொன்னாலும் அவங்களே கட்டிடுவாங்க, ஆன்லைன் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த காப்பி மட்டும் பத்திரமா வாங்கி வச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 நாளில் சேஞ்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க, ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக மாறிடும், நீங்கள் அப்படியே விட்றாதீங்க. அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மாறுதா இல்லை வந்து ஏதாவது வேறு ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சா அப்படின்றத நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? இதுதான் வந்து ஆட்டோமேட்டிக் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும்போதே பட்டாவுக்கும் உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து விஏஓவும் ஆர்டிஏ தாலுகா ஆஃபீஸ்லேயும் அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பட்டா ட்ரான்ஸ்ஃபர் மாறிடுது. அது ஆட்டோமேட்டிக். நீங்கள் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் இல்லை மனு கொடுக்கணும் அந்த மாதிரி எந்த ப்ரொசீஜரும் கிடையாது. அதுதான் வந்து ஆட்டோமேட்டிக் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். இப்போ கவர்மெண்ட் இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த இந்த திட்டம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இப்போ பத்திரம் இருக்கும். ஓகேங்களா? நான் எல்லா வீட்லேயுமே அவங்கவுங்க இடத்துக்கான பத்திரம் வச்சுருப்பீங்க. ஓகேங்களா? அதில் சர்வே நம்பர் எப்படி, எது பட்டா நம்பர் எது, எவ்வளோ இடத்துக்கு அந்த இடத்த வாங்கியிருக்காங்க, எங்கே இருக்கிற இடத்துக்கான பத்திரம் இது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு பார்க்க தெரியாது. ஓகேங்களா? அது காமனான இஷ்யூ தான். அதை எப்படி பார்க்கறது அப்படின்றது தான் இந்த பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது எப்படி பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இதுதான் பத்திரம். இப்போ வந்துருக்கு பாருங்கள் ஸ்க்ரீனில், அதுதான் வந்து பத்திரம். ஓகேங்களா? இது ஒரு பத்திரம் ஜெராக்ஸ். இதில் ஃபஸ்ட்டு பேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். அது ஸ்க்ரோல் பண்ணி அடுத்த பேஜ் அடுத்த பேஜ் போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 5வது பேர் 6வது பேர், அதாவது பத்திரம் டாக்குமெண்ட்டாக இருக்குல்ல, லாஸ்ட் பேஜாக இருக்கும். பத்திர ஷீட் இருக்குல்ல, ஸ்டாம்ப் ஷீட்டு, அந்த ஸ்டாம்ப் ஷீட்டில் லாஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? என்னென்ன இருக்குன்னா சொத்து விவரம்னு போட்டிருப்பாங்க. வரும் பாருங்க, அது வருது பாருங்க, சொத்து விவரம்னு இது மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஃபுல் அந்த இடத்தோட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, எந்த தாலுக்கா, எந்த கிராமம் அப்படின்றது ஃபுல்லாக போட்டுருவாங்க. அதில் வந்து இது இருக்கு பாருங்க, சர்வே நம்பர் 19/6, இதுதான் வந்து அந்த இடத்தோட சர்வே நம்பர். ஓகேங்களா? இப்போ ஒரு இடத்த நம்ம கண்டுபிடிக்கணும்னா அது எந்த ஊரில் இருக்குது, சர்வே நம்பர் இருக்குன்னா அதை பார்த்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த இடம் எவ்வளோன்றதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். இந்த பாருங்க, 1.54 சென்ட் இதெல்லாம் கிடையாது. அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா, ஃபுல்லாக படிச்சிங்கனாலே அதுக்கான அர்த்தம் புரியும். லைட்டாக ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா அதில் கீழ் மேற்கு ஜாடியில் அப்படின்னு கிளியராக போட்டிருப்பாங்க பாருங்கள். அது ஒரு போடுங்க. இதில் வந்து 1545 சதுரடி தான் இந்த இடத்துக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? 1545 சதுரடி. இப்படி தான் வந்து நீங்கள் ஒரு பத்திரத்தில் இருக்கிற இடத்தோட சர்வே நம்பரும், அது எந்த ஊரில் இருக்க இடம், அப்புறம் வந்து அது எவ்வளோ இடம் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்ற டீட்டெயில் இப்படி தான் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எஃப்லைன்னு சொல்லுவாங்க, அதாவது நில அளவை.
இப்போ நீங்கள் ஒரு இடம் இருக்குது, ஓகேங்களா? இப்போ பக்கத்து வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் வேலி தகராறு, கிராமத்தில் அடிக்கடி சொல்லுவாங்க வேலி தகராறு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அது என்ன பிரச்சனைனா, உங்கள் இடம் எது வரைக்கும் இருக்குது, அவங்க இடம் எது வரைக்கும் இருக்குன்ற பிரச்சனை வந்து கிராமத்துலலாம் அடிக்கடி நடக்கும். இல்லை டவுன்லேயும் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பெரிய லெவலில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. கிராமத்தில் சின்னதாக வாய்ஸ் தகராறு அதில் போயிட்டுருக்கும், ஓகேங்களா? அதை சால்வ் பண்ணுறது எப்படி அப்படின்னா அதுக்கு ஒரு வழி கவர்மெண்ட்டில் இருக்குது, ஓகேங்களா? அதை தான் எஃப் லைன்னு சொல்லுவாங்க. எஃப் லைன்னா 4 எல்லை உங்கள் இடம் இருக்குன்னு வச்சுங்களேன், பாக்ஸ் சதுரமாக, அந்த 4 எல்லையும் அளந்து எது வரைக்கும் இருக்குது உங்கள் இடம், எவ்வளோ இடம் அப்படின்றத கவர்மெண்ட்லேருந்து சர்வேயர் வந்து அளந்து சொல்லுவார், ஓகேங்களா? இதுதான் வந்து எஃப் லைன் சர்வே அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது எப்படி அப்ளை பண்ணணும்னா, இது வந்து இ-சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணலாம், இல்லை நீங்கள் ஆன்லைனில் கூட அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் போயிட்டு இதுக்கு வந்து ஒரு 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 சைடுக்கு 200, இப்போ ஒரு இடம்னா 4 சைடு இருக்குமா, 800 வந்து சர்வேயர் பேமெண்ட் கட்டிடணும். அது இல்லாமல் அந்த சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் சேர்த்து 860 ரூபா வரும். 860 ருபீஸ் வந்து ஆன்லைனில் எந்த சர்வே நம்பர் அளக்கணும்னு சொல்லி ஆன்லைனில் பே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நீங்கள் அப்ளை பண்ணது ஆன்லைன் வழியாகவே சர்வேயர் லாகினுக்கு போயிடும். அவர் எப்போ அப்பாயின்மெண்ட்டோ அந்த டைமில் வந்து உங்கள் இடத்த வந்து அளந்து அந்த 4 பக்கமும் கரெக்ட் பண்ணி இது வரைக்கும் தான் உங்கள் இடம் அப்படின்னு சொல்லி அவங்களே மெஷர் பண்ணி இது வரைக்கும் கவர்மெண்ட்லேயே வந்து உங்களுக்கு ரெக்கார்டாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பராக அதுக்கு வேலி போட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதை தான் வந்து எஃப் லைன் சொல்லுவாங்க. இது கரெக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வேலி தகராறு, அதான் பக்கத்து இடத்து வீட்டுக்கு உங்களுக்கு வர்ற பிரச்சனை சால்வ் இல்லாமல் போயிடும், ஓகேங்களா? இதுதான் வந்து எஃப் லைன் சொல்லுவாங்க. புல எல்லை அளப்பது, அதாவது 4 சைடும் இருக்குல்ல உங்கள் இடம், அந்த இடத்த அளந்து காட்டுறது. கவர்மெண்ட்டே ஆஸ் பர் கவர்மெண்ட்டே வந்து அவங்க ரெக்கார்ட் படி உங்களுக்கு அளந்து கொடுத்து போயிடுவாங்க. எந்த இஷ்யூ இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு டென்ஷன் இல்லாத போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பராக வேலி கம்பி வேலி போட்டு அதை கிளியர் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது சார்ந்தது எஃப்எம்பின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது நம்ம வீடியோவிலே பார்க்கலாம், ஓகேங்களா? எஃப்எம்பி டவுன்லோட் பண்ணுறது சேம் மெத்தட், அதே போல் தான். நீங்கள் போயிட்டு eservice.tn.gov.in அதே வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிறீங்க. ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா புலப்பட விவரங்களை பார்வையிட, அது ஊரகம் நத்தம், ஊரில் ஊரகம்னா இது நிலம் பிளாட் அதெல்லாம் வரும், நத்தம்னா வீடு, ஓகேங்களா? அது உள்ளே கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, வில்லேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு சர்வே நம்பர் போட்டிங்கன்னா வரும். இதில் ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்குது. என்னென்னு வச்சுங்களேன், இப்போ கடலூர் டிஸ்ட்ரிக்டாக கடலூர் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கங்க. எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த இது செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சர்வே நம்பர் போட்டுட்டு இங்கே உட்பிரிவை கிளிக் பண்ணிங்கன்னா அது வருது பாருங்கள். மேலே டேஷை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் இடத்தையும் இந்த 45 ஃபுல்லாக காட்டும். இல்லை இந்த ஒரு பர்டிகுலர் நம்பர் வேணும்னா இந்த ஏதாவது ஒரு நம்பரை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் நம்பருக்கு மட்டும் உங்களுக்கு மேப் வரும். அந்த மேப் தான் சர்வே எஃப்எம்பின்னு சொல்லுவாங்க. அந்த மேப் வந்து உங்களுக்கு இந்த சேம் ஓடிபி நம்பர் அதான் ஃபோன் நம்பர் போட்டு ஓடிபி போட்டிங்கன்னா அந்த மேப் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும், ஓகேங்களா? இதுதான் வந்து எஃப்எம்பி, அதாவது புலப்படம் டவுன்லோட் பண்ணுறது, ஓகேங்களா? புலப்படம்னு சொல்லுவாங்க, எஃப்எம்பின்னு சொல்லுவாங்க, அதாவது மேப். அது மேப்பில் என்னென்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இடத்துல எவ்வளோ உங்கள் இடம் எந்த ஷேப்பில் இருக்குது, எந்த பக்கத்தில் எவ்வளோ அளவு இருக்குது, ஸ்கொயர் ஃபீட் சொல்லுவாங்கள்ல, 60க்கு 30, 220க்கு 30, அது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு அந்த மேப்லேயே வந்துடும். ஓகேங்களா? இதுக்காக தான் அந்த எஃப்எம்பி யூஸ் பண்ணிப்பாங்க நீ இடத்துக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற கான்செப்ட் வந்து ஈஸி வில்லங்கம். வில்லங்கத்தை பற்றி நம்ம தனியாக ஒரு டாபிக் போகிறோம். அது ஒரு கொஞ்சம் பெரிய கான்செப்ட். நான் உங்களுக்கு இந்த இடத்தோட டீட்டெயிலே ஃபுல்லாக சொல்லிடணுன்றதுக்காக அதோட பேசிக்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஈஸின்னு சொல்கிறது வில்லங்க சான்றிதழ்னு சொல்லுவாங்க. வில்லங்க சான்றிதழ்னா எக்கனாமிக் சர்டிஃபிகேட்னு அப்படி கவர்மெண்ட் சொல்லுவாங்க. இது வந்து இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து ரெவன்யூ ரெக்கார்டு. இது மட்டும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ரெக்கார்டு. ஓகேங்களா? ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு இடத்த விற்கிறோம், வாங்குகிறோம், அது வந்து அடமானம் வைக்கிறோம், கடன் வாங்குகிறோம், அது எல்லா டீட்டெயிலுமே இந்த ஈஸியில் ரெக்கார்ட் ஆகிடும். ஓகேங்களா? அது மாதிரி இப்போ ஈஸி நீங்கள் எடுக்க போனீங்கனால எப்படி எடுக்கணும்னா, இந்த பர்டிகுலர் வருஷத்துக்கு எடுக்கணும். அந்த பர்டிகுலர் வருஷத்தில் என்னென்ன டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு, சப்போஸ் நீங்கள் விற்றுருக்கலாம், வாங்கியிருக்கலாம், அடமானம் வச்சிருக்கலாம், அது எல்லா டீட்டெயிலும் இந்த ஈஸியில் உங்களுக்கு வந்து உட்காந்துரும். ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த ஈஸியோட யூஸ். ஓகேங்களா? ஈஸி போட்டு பாருன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி இல்லை வந்து அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஈஸி போட்டு பார்க்கலாம். ஈஸி போட்டு பார்க்கறதுனா இதுதான். அந்த இடத்துல இது வரைக்கும் யார் யார்கிட்ட விற்றுருக்காங்க, எப்படி வந்திருக்கு அவங்களுக்கு இடம் அப்படின்ற டீட்டெயிலை இந்த ஈஸி மூலியமாக தான் அந்த இடத்தோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கலாம். ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறதுக்காக யார் யார்கிட்ட வாங்குறீங்க, எவ்வளோ விற்றுருக்காங்க, எவ்வளோ அடமானம் போட்டிருக்காங்க, இப்போதைக்கு அதோட ஸ்டேட்டஸ் என்ன, அதையும் இதில் நம்ம கிளியராக பார்த்துடலாம். ஓகேங்களா? இதுக்காக தான் இந்த ஈஸி உருவாக்கப்பட்டிருக்கு. ஓரளவுக்கு நம்ம கிளியராக வந்து இந்த லேண்டு டீட்டெயில்ஸ், அதாவது இடம் டீட்டெயில் ஃபுல்லாக வந்து நான் கிளியராக சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்டில் ஃப்ரீயாக கேட்கலாம். எது வேணாலும் நாங்கள் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கோம். ஓகேங்களா? கொஞ்சம் எலாபரேட்டான வீடியோ தான். நீங்கள் எல்லோரும் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கமெண்டில் கேட்கலாம். நாங்கள் எல்லா கமெண்ட்டுக்கும், நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தாலும் நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். ஓகேங்களா? அதால் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நீங்கள் இல்லை நீங்கள் இப்போ வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலாம், இப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லலாம். தொடர்ந்து எங்கள் Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு பேர் ஆதரவு வழங்கிட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.